ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு சிறப்பான தகவல் என்னன்னா, திருப்பதி கருவறைக்குள் நம் வேண்டுதல்கள் மறந்து போவது ஏன்? இந்த விசித்திர அனுபவத்தை பற்றி தான் நாம் இன்று காணப்போகிறோம். சுவாமி தரிசனம் செய்ய கருவறைக்குள் சென்றதும் நம் வேண்டுதல்கள் மறந்து போய்விடும். அடுத்தது சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்ததும் சுவாமியை நாம் தரிசனம் செய்த போது இருந்த அலங்காரம், சுவாமியின் கோலம் எல்லாமே மறந்து போகும். இது ஏன்? எல்லோருக்கும் இப்படி ஒரு விசித்திர அனுபவம் ஏற்படுவது உண்டு. அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் இதுவும் ஒன்று. இதற்கு காரணத்தை தான் நாம் இன்று காணப்போகிறோம். கருடாழ்வார் சந்நிதியிலிருந்து கர்ப்பாலயம் வரையில் இருக்கும் ஒரு இடம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எனர்ஜி ஃபீல்டு என்று சொல்லப்படும் விஷயமாக இருக்கும். இந்த எனர்ஜி ஃபீல்டு என்பது ஆகமத்தில் சொல்லியிருக்கும் வகையில் நித்தியமும் சுவாமியை தரிசிக்க கோடான கோடி தேவர்கள் கின்னாரா, கிம்புருஷா, கருடா, கந்தர்வா, சித்தா, சாத்யா, யட்சா, ரட்சா முதலிய இனங்களைச் சேர்ந்த தேவதைகள் எல்லோரும் சுவாமியை தரிசித்துக் கொண்டு இருப்பார்கள். அரூப தேவதைகள் சுவாமியை தரிசிக்கும் இடம்தான் திருப்பதி கர்ப்பாலயம். சுவாமி அஷ்டோத்திரத்தில் வரும் நாமப்படி ஸ்வேத தீபம் என்னும் ஒரு முக்தி அடைந்த சித்தர்கள் வசிக்கும் இடத்திலிருந்து சித்தர்கள் நித்தமும் சுவாமியை தரிசித்துக் கொண்டிருப்பார்கள் என்றும், குமரதாரா என்ற தீர்த்தத்தில் எப்பொழுதும் தவத்தில் இருக்கும் ஸ்கந்தன் என்னும் முருகபெருமான் தினமும் சுவாமியை தரிசிப்பார் என்றும், பல தேவதைகளும் கர்ப்ப கிரகத்தில் சுவாமியை வணங்க வருவார்கள் என்றும், அப்படி வருகின்ற தேவதைகள் பௌத்தீக சொரூபம், அதாவது கண்ணுக்கு புலனாகும் உருவம் இல்லை என்றும், அவர்கள் சக்தி சொரூபமாகவே சூட்சும ரூபத்தில் அங்கு கர்ப்பாலயத்தில் வந்து இருப்பார்கள் என்றும், அவர்களுடைய வருகையினால் அவர்களுடைய இருக்கையினாலும் சக்தி வளையங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட தேவதைகள் இருக்கும் சக்தி வளையத்திற்குள் மனிதர்கள் செல்லும் பொழுது மனிதர்களின் அறிவு அலைகள் ஆல்பா வேவ்ஸ் இந்த சக்தி வளையத்தின் தாக்குதலால் ஸ்தம்பித்து போய்விடுகிறது. அதனால் அவர்கள் சுவாமியிடம் என்ன வேண்டும் என்று கேட்க வந்தார்களோ அந்த விஷயத்தை மறந்து விடுவார்கள். அதே நேரத்தில் கருவறையில் இருக்கும் சுவாமியை தரிசித்த ஞாபகங்கள் மூளையில் தங்காமல் துடைத்தும் விடப்படுகிறது. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் சக்தி வாய்ந்த வளையத்தின் மிக தீவிர தாக்குதலால் ஏற்படும் மாற்றங்களே ஆகும். இது திருமலை ஸ்ரீ திருவேங்கடமுடையான் கோவில் கருவறைக்குள் தினம் தினம் நடக்கும் அதிசயங்களில் ஒன்று. இனி ஒவ்வொரு முறையும் திருப்பதி செல்லும் பொழுது சாமியிடம் என்ன வேண்ட வேண்டும் என்று யோசிக்க வேண்டியதில்லை. கடவுளிடம் உந்தன் திருக்கமல பாதங்களிலே சரணம் என்று மட்டும் நாம் நமஸ்காரம் செய்தாலே போதும், மீதியெல்லாம் அந்த பெருமாளே பார்த்து கொள்வார்.
அதேபோல் ஆனந்த நிலையில் கருவறைக்கு மேலிருக்கும் தங்க கோபுர விமானத்தில் வடக்கு முகமாக வெள்ளி தோரணத்தில் விமான வெங்கடேஸ்வரர் சிலை இருக்கும். இது ஒரு சிவப்பு அம்புக்குறியால் மார்க் செய்யப்பட்டிருக்கும். கருவறைக்குள் நம் வேண்டுதல்கள் சொல்ல முடியாத காரணத்தினால் கோபுரத்திலே அதே கோலத்தில் இருக்கும் விமான வெங்கடேஸ்வரர் அமைக்கப்பட்டிருப்பார். இவரிடம் உங்கள் வேண்டுதல்களை மனதார சொல்லிவிட்டு வந்தாலே அது அப்படியே மூலவரிடம் சொன்ன மாதிரி நிச்சயம் நல்ல பலனை தரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.